அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சஷ்டியும் கிருத்திகையும் இணைந்து வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், பணம், பெயர், புகழ் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன? நாளைய தினம் சஷ்டியும் கிருத்திகையும் இணைந்து வரக்கூடிய நாட்களில் நம்ம முருகப்பெருமானை எவ்வாறெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் நம்மளுக்கு மிகவுமே விசேஷமாக வரக்கூடியது. பொதுவாக நாம முருகப்பெருமானை எந்தெந்த நாட்கள்லாம் வழிபாடு செய்யலாம்? செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இது மாதிரி நாட்கள்ல நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி இந்த கிருத்திகையும் சஷ்டியும் ஒரே நாள்ல வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். இது மாதிரியான சேர்க்கை மிகவும் அரிதாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினம் நீங்க முருகன் கோவிலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்காக சொல்றேன். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. நாம வந்துட்டு நிறைய பழங்கள், நிறைய நெய்வேத்தியங்கள் வச்சுதான் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம வசதிக்கு என்ன முடியுமோ அதை கொண்டு முழு பக்தியோடு முழு சிரத்தையோடு நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். முருகன் என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கிறாங்க, என்னென்ன பழங்கள் வச்சிருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் எப்படி சுத்தமான உள்ளன்போடு நம்மளை வழிபாடு செய்யறாங்க, எந்த அளவுக்கு நம்மளை நம்புறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் முருகப்பெருமான் பார்ப்பாரே தவிர நாம என்ன வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறத ஒரு நாளும் பார்க்க மாட்டார். உங்க வசதிக்கு ஏற்ப ஒரு டம்ளர் பால் வச்சா கூட அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் புரிவார். அப்பேற்பட்ட முருகனை நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டையே நாம செய்யலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய நாம முற்பிறவியில் இப்பிறவியிலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும். இந்த கர்ம வினை நீங்கிருச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில பல சந்தோஷமான விஷயங்களும் பல சுப காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப கண்டிப்பா நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். முதல்ல நான் என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று எப்ப அபிஷேகம் சிறப்பான வழிபாடுகள் செய்யறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே பஞ்சாமிர்த பிரியர். அப்ப அவருக்கு நாளைய தினம் அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்களே பழங்கள்லாம் வாங்கி, அதாவது வாழைப்பழம், பேரிச்சம்பழம், திராட்சை, ஆப்பிள், தேனு, நெய், இது எல்லாமே கலந்து நீங்களே பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி கொண்டு போங்க. இல்லை நம்ம வந்து பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே அதை தயார் பண்ணிடுவாங்க. ஒரு சில கோவில்கள்ல அப்படியும் செய்யறாங்க. அங்க போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அங்க எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி பஞ்சாமிர்தத்தை நாளைய தினம் முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பணம், பேர், புகழ், செல்வாக்கு அப்படின்னு எல்லா விதமான அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இது ரொம்பவே முக்கியமானது. பஞ்சாமிர்தம் நம்ம தயார் பண்ணுவதற்கு ஒரு 100 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு செலவாகும். ஒரு சில கோவில்கள்ல நாங்களே தயார் பண்ணிக்குவோமா, அதற்குண்டான பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எது உங்களுக்கு உங்க ஊர்ல எது உங்களுக்கு செய்யறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது பொருட்கள் எங்களால வாங்கி கொடுக்க முடியுமா, நாங்க வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரியான அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிற மலர்கள் முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. சிகப்பு ரோஜா, பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி செவ்வரளி மலர்கள் இருந்தா அதை வாங்கிட்டு வந்து உங்க கையால மாலையாக கட்டி அதை வந்து முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, இது கோவில்ல. இப்ப வீட்டுல நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்கள், ரோஜா இது மலர்கள், இல்ல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த மலர்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் நம்மளுக்கு கிருத்திகையும் சஷ்டியும் இணைந்து வருது. ஷட்கோண தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால ஷட்கோண தீபம் ஏத்திக்கோங்க. இல்ல 6 விளக்கு வந்து வச்சு ஏத்திக்கலாம். இல்லைன்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதுல உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தேனும் தினையும் கலந்து நீங்க வைக்கலாம். எதுவுமே முடியாதுமா அப்படின்னா ஒரு டம்ளர் பால்ல தேனு ஏலக்காய் கலந்து வச்சிருங்க. வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். வேல் மாறல் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு எது கந்தர் அனுபூதி, உங்களுக்கு எது தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் என்னவோ அதை கண்ணீர் மல்க முருகப்பெருமான் கிட்ட உரிமையோட கேளுங்க. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி கேட்போம், ஒரு குரு கிட்ட எப்படி கேட்போம், ஒரு அப்பா கிட்ட எப்படி கேட்போம். ஏன்னா உறவு முறை கொண்டு நாம கடவுளை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அது முருகப்பெருமானை மட்டும்தான். மத்த எந்த தெய்வத்தையுமே உறவு முறை சொல்லி நாம வழிபாடு செய்ய மாட்டோம். முருகனை மட்டும்தான் என்னுடைய பையன், என் அப்பன் அப்படின்னு நாம உரிமையாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கடவுள், தமிழ் கடவுள், நம்மளுடைய சொந்த கடவுள், கந்த கடவுள் இல்லைங்களா? அப்ப நீங்க சிந்துகிற கண்ணீர்கள்ல தான் உங்களுடைய பக்தியின் வெளிப்பாடு தெரியும். அதனால கண்டிப்பா மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டுல நீங்க விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் செய்யுங்க. பால், தயிர், தேனு, திருநீரு உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு அபிஷேகம் செய்து நீங்க வந்துட்டு விக்கிரகத்திற்கும் நல்ல அலங்காரம் பண்ணி இந்த நெய்வேத்தியங்கள் தீபங்கள்லாம் ஏத்தி வச்சு வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு படம் இருந்தாலும் சரி, இல்ல விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னாலும் வீட்டுல இப்படி மாலை நேரத்துல நம்ம வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முருகப்பெருமானை நம்பினார் எப்பொழுதுமே கைவிடப்பட மாட்டார். கண்டிப்பா பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். நான் கனவுலையும் நினைக்காத சில தருணங்களை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அது ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை உணரும் பொழுது இருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த ஒரு தருணம் நிச்சயம் நம்மளுக்கு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிய வைக்கக்கூடியதுங்க. கண்டிப்பா நம்பிக்கையோட முருகப்பெருக்கும்.
நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன்
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.